மன்னா நான் உன்னை தாங்குவேன் என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து நாம் கர்த்தரை பற்றி பிடித்துக் கொண்டிருப்பது நல்லதுதான் ஆயினும் கர்த்தர் நம்மை பற்றி பிடித்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்வதே அதை காட்டிலும் முக்கியமானதாகும் ஒரு பிள்ளை தன் தாயை பற்றி பிடித்து கொண்டிருக்க கூடும் ஆனால் அதனுடைய தாய் அதனை பற்றி பிடித்து கொண்டிருப்பாளாயின் அதுவே அப்பிள்ளைக்கு தான் இன்னும் அதிக பாதுகாப்பாக இருக்கிறது என்ற உணர்வை உண்டாக்கும் அருமையான தேவ பிள்ளையே உம் பரமபிதாவின் பிரியமான பிள்ளையாக இருக்கிறேன் அவர் உம் கரத்தை பிடித்திருக்கிறார் ஆகவே நீர் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை உன்னை தாங்குவேன் தாங்குதல் என்பது பற்றி வித்தியாசமான ஒன்றாகும் நீங்கள் ஒரு நோட்டு புத்தகத்தை அல்லது ஒரு பென்சிலை சாதாரணமாக பிடித்து கொண்டிருக்கலாம் ஆனால் பொதுவாக பல நற்றதும் தன்னால் சுயமாக நிற்க முடியாததுமான ஒன்றையே நாம் நம்முடைய கரத்தினால் தாங்கி பிடித்து கொள்கிறோம் அருமையான தெய்வ பிள்ளையே நாம் பலவீனமானவர்கள் தெய்வீக சகாயமின்றி நம்மால் நேராக நிற்க முடியாது நாம் சுயமாக நிற்க பிரயாசப்படுவோமாயின் விழுந்துவிட நேரிடும் நம்முடைய கிருபையுள்ள ஆண்டவர் நம்முடைய பலவீனங்களை அறிந்தவராக தமது நீதியின் வலது கரத்தினால் நம்மை தாங்குவதாக வாக்களித்திருக்கிறார் நம்முடைய கர்த்தர் நம்மை தாங்கிக் கொண்டிருப்பதால் நமக்கு மிகுந்த நம்பிக்கை உண்டு இப்பொழுது மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் அவர் வல்லமை உள்ளவர் யூதா இருபத்தி நான்கு நாம் எவ்வளவு ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் நம்மால் சுயமாக நிமிர்ந்து நிற்க முடியாததாயிருப்பினும் நாம் கீழே விழுந்து விடாதவாறு நம்முடைய கர்த்தர் நம்மை அந்த மகிமையான நாளில் நாம் அவருடைய மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோட நிறுத்தப்படும்படியாகவே அவர் நம்மை தாங்கிக் கொண்டிருக்கிறார் ஆமேன்